ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி ICT silver bullet strategy இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து கோல்டு பேரில் இருக்கோம், லைவில் தான் இருக்குது மார்க்கெட்டு. வேணால் டேட்டு வந்து பார்த்துக்கோங்க, டியூஸ்டே ஜூலை எட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்கு வேணால் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மார்க்கெட் நல்லா இந்த பைசைட் லிக்விடிட்டி கலெக்ட் பண்ணிருச்சு. கலெக்ட் பண்ணிவிட்டு மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா செல் சைட் லிக்விடிட்டி இன்னும் கலெக்ட் பண்ணலை, தெரியுதுங்களா? செல் சைட் லிக்விடிட்டி இன்னும் கலெக்ட் பண்ணலை. ஸோ நம்ம எய்ம் என்ன அப்படின்னா, பை சைடில் இருக்கிற லிக்விடிட்டி கலெக்ட் ஆயிடுச்சு, செல் சைடில் லிக்விடிட்டிக்கு வரணும். அதுக்கு என்னென்ன பாசிபிள்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணணும் அப்படின்னு நான் பார்த்துடலாம். பை சைடு லிக்விடிட்டி வந்து நீங்கள் மார்க் பண்ணியாச்சு. இங்கே ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நடந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லோவை பிரேக் பண்ணி இங்கே வந்ததுனால இங்கே வந்து மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நடந்திருக்கு. மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நடந்ததுக்கப்புறம் ஒரு லோ வச்சிருச்சு. அகைன் மறுபடியும் ஒரு லோயர் ஹை வச்சு அகைன் மார்க்கெட்டு லோ வச்சுருக்கு. இங்கே மறுபடியும் ஸ்ட்ரக்சரை பிரேக் பண்ணியிருக்கு. இந்த கேண்டில், இந்த ரெட் கலர் கேண்டிலை ஃபுல் பாடி வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கு. ட்ரெண்டு வந்து டவுனில் இருந்துச்சு. அகைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இதை உடச்சி மார்க்கெட் மேலே போயிருக்கு. மார்க்கெட் மேலே போயிட்டு ஒரு பெரிய இம்பேலன்ஸ் கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இம்பேலன்ஸ் கேண்டிலில் அகைன் வந்து மார்க்கெட் வந்து கீழே விழுந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த எஃப்விஜி பெரிய இம்பேலன்ஸ் கிரியேட் ஆனால் அந்த ரெட் கலர் எஃப்விஜி இருக்குது பார்த்தீங்களா? இந்த எஃப்விஜியில் நம்ம வந்து என்ட்ரு என்ட்ரு ஆயிடலாம். நான் இப்போ என்ட்ரு ஆகிறேன். ஆல்ரெடி மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இம்பேலன்ஸை he hit பண்ணி கீழே விழுற மாதிரி இருக்குது. நான் ஹிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துட்டேன். இந்த இந்த இம்பேலன்ஸில் நான் வந்து இந்த எஃப்விஜி இருக்குது பார்த்தீங்களா, இந்த எஃப்விஜியோட இம்பேலன்ஸில் என்னோடய என்ட்ரி வச்சுருக்கேன். நான் இப்போயே வந்து என்ட்ரி ஆயிடுவேன் இந்த இம்பேலன்ஸ்லேன்னு. இது ஸ்டாப் லாஸ் வந்து இந்த சிங்கோட ஹையில் கொஞ்சம் மேலே வச்சுக்கிறேன். டார்கெட் வந்து கீழே செல் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த லிக்விடிட்டி வரைக்கும் வைக்கலாம். இல்லை வந்து ஃபஸ்ட்டு ஒன் is two வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பிரேக் ஈவன் மூவ் பண்ணிக்கலாம். ஸ்டாப் லாஸை ட்ரெயில் பண்ணிகிட்டே போயிட்டு நம்ம டார்கெட் வந்து இந்த செல் சைடு லிக்விடிட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது வரைக்கும் வந்து போகுங்கன்னு நம்ம எய்ம் பண்ணுறோம். பட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது first one is to ray one is to seven இருக்குது ரேஷியோ. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற ரேஷியோ வந்து ஒன் is to two தான். ஒன் is to two வந்து நம்மளுக்கு கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டாப் லாஸை ட்ரெயில் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து நான் வச்சுருக்கேன். மார்க்கெட்டில் அடுத்து என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத வந்து ஸ்ட்ரக்சர் மூவ் ஆனால் தான் தெரியும். நான் இதை பற்றி ஃப்யூச்சரில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா two twenty four, same Tuesday July எயிட்டில் தான் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு thirty minutes before thirty minutes before எடுத்த ட்ரேடு இப்போ தேர்ட்டி மினிட்ஸ்லேயே க்ளோஸ் ஆகிருக்கு. பார்த்துக்கோங்க. பை இந்த ஸ்ட்ராட்டஜி ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். பை சைடு லிக்விடிட்டியை கலெக்ட் பண்ணியிருந்துச்சு. செல் சைடு லிக்விடிட்டியை க கலெக்ட் பண்ணுறதுக்கு மார்க்கெட் வந்து கீழே வரும் அப்படிங்கிறது தான் ஐடியா. இங்கே ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நடந்துச்சு. நடந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் நடந்துச்சு. நம்ம என்ட்ரானது வந்து இந்த ஃபேர் வேல்யூ கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு இம்பேலன்ஸ் கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இம்பேலன்ஸில் நம்ம என்ட்ரி வச்சுருந்தோம். டார்கெட் வந்து ஒரு ஒன் is to டூன்னு வந்து நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் மொத்த டார்கெட்டை வந்து செல் சைட் லிக்விடிட்டி கலெக்ட் பண்ண வருவாங்கிறது ஒரு ஓவரால் ஐடியா. நம்மளுக்கு தேவை வந்து ஒரு ஒன் is to two அந்த ரேஞ்ச் கிடைச்சா போதும் அப்படின்னு ஒரு ஒன் is to டூலேயே வந்து ரிஸ்க் ரிவார்டாக வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஒன் is to டூவில் கிடைச்ச உடனே நீங்கள் ஒரு பார்ஷியலை புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ஸ்டாப்லஸை வந்து பிரேக் ஈவனில் தூக்கி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த ஒரு ஒன் is to one ரேஷியோவில் வந்து நீங்கள் ஒரு பார்ஷியலாக வந்து நீங்கள் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம ட்ரேட் எடுக்கிறது அட்லீஸ்ட் ஒரு ஒன் பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு தான். ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு நீங்கள் அட்லீஸ்ட் வந்து ஒரு ஒன் is to டூவாக வந்து மினிமம் ரேஷியோ வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நீங்கள் எண்ட் ஆஃப் the month வந்து ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. ஸோ இந்தமாரி ட்ரேடிங் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் ஒன் டே கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை இந்த ஸ்க்ரீனில் வந்து நான் ஷோ பண்ணுறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃப்ரீ லிங்க்குன்னு வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய கம்யூனிட்டி குரூப் லிங்க்கை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அங்கே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம கிளாஸில் டிஸ்கஸ் பண்ணலாம். என்ன டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் அங்கே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.